வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தீர்க்க தரிசனங்கள், இதை பற்றி நம்ம பெருசாக பேசாமல் இருந்தோம்ல, இப்போ அந்த குறையை தீர்க்க போகிறோங்க. நிறைய விஷயங்கள் தீர்க்க தரிசனம் சார்ந்து பேச போகிறோம். அதுவும் UK ராயல் ஃபேமிலி இருக்குல்ல, அதை சார்ந்த தீர்க்க தரிசனம் நிகழ்ச்சியில் போகலாம். ரொம்ப நாளாக இவரோட predictions பற்றி பேசாமல் இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நம்மளோட கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அண்ட் நடக்கிற விஷயங்களை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப எனக்கே தோணிடுச்சு, இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போயிடலாம். ஏன்னா இதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட மாதிரி இருக்கோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. Nostradamus பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர். ஆனால் அவர் அப்போ முன் வச்சுட்டு போன பல தீர்க்க தரிசனங்கள் இப்போ வரைக்கும் உயிர்ப்போடு நடந்துகிட்டு இருக்கிறதா பல பேரும் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கண்டென்ட்ல டிராவல் பண்ணது முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த ப்ராஃபசிஸ் மேலே, தீர்க்க தரிசனங்கள் மேலே யார் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த கண்டென்ட் பொருந்தும். மற்றபடி நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இது ஒரு ஆர்டினரி கண்டென்ட்டாக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நம்பினால் நம்புங்கள், அவ்வளோதான். வழக்கம் போல் நடந்துட்டு இருக்க விஷயம் உங்க கண்ணு முன்னாடி எடுத்துட்டு வந்து போட்டுடுறேன். அப்புறம் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கலாம் மக்களே. ஓகே, ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது வருஷத்துல தான் இவர் எழுதிய தீர்க்க தரிசனங்கள் ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சது. அப்படியே வெளியே கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. புத்தக வடிவில் அப்படியே ஒரு வடிவு பெற்று நின்றுகிட்டு இருக்கு. அந்த புத்தகம் அப்படின்றது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குவாட்ரைன் ஷேப்பில் இருக்கும். இப்போது நம்ம திருக்குறள் பார்த்துருக்கோம்ல, ஒன்றரை அடியில் இருக்கும். ஆனால் நிறைய விஷயம் நமக்கு உணர்த்தும். அதே மாதிரி குவாட்ரைன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலடியாக இருக்குது பார்த்தீங்களா, நான்கு வரி இருக்கும். அந்த நான்கு வரிகளில் இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் படிக்கிறப்ப நமக்கு ஒரு சில புரிதல் ஏற்படும். இந்த வடிவத்தில் தான் இவரோட ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் இருக்கும். ஸோ இந்த நான்கு வரிகள் சேர்ந்ததை தான் ஒரு குவாட்ரைன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ப்ராஃபஸி சம்பந்தமான புத்தகத்தை பற்றியும் Nostradamus பற்றின பல பர்சனலான விஷயங்களை பற்றியும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்லே இருக்கு. அந்த வீடியோஸை மிஸ் பண்ணவங்க தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ இந்த கண்டென்ட் உங்களுக்கு முழுமையான புரிதல் ஏற்படுத்தும். ஓகே, இவர் பல விஷயங்களை கணிச்சிருக்காருங்க, தீர்க்க தரிசனமாக முன் வச்சிருக்காரு. அதில் நடந்த விஷயங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செப்டம்பர் லெவன் தாக்குதல் இருக்குல்ல, இரட்டை கோபுர தாக்குதல் அமெரிக்காவில் நடந்தது, அதை ப்ரெடிக்ட் பண்ணது இவர் தான். அண்ட் ஈராக் வார் இருக்கு பாருங்க, அதையும் இவர் தான் ப்ரெடிக்ட் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருக்கு பாருங்க, உலகளாவிய பொருளாதார சிதைவு சீர்குலைவு, அதை கணிச்சதும் இவர் தான். The assassination of Benazir Bhutto, Benazir Bhutto படுகொலை இருக்கு பாருங்க, அதையும் இவர் தான் கணிச்சிருக்காரு. ரைஸ் ஆஃப் அடால்ஃப் ஹிட்லர், ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த ஒரு பையன், அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு பையன் சர்வாதிகாரியாக மாறி இந்த நாட்டை ஆள்ற முயற்சி நோக்கி போவார்னு சொல்லியிருப்பாருங்க. அதுக்கு சில உருவங்கள்லாம் கொடுத்துருப்பாப்புல, வேற லெவலில் இருக்கும். அப்பேற்பட்ட அடால்ஃப் ஹிட்லரோட அந்த ஆதிக்கத்தை மொத முறையாக கணிச்சதும் இவர் தான். அண்ட் இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமா நாகசாகி இந்த நியூக்ளியர் பாம்பிங் இருக்கு பாருங்க, அதை கணிச்சதும் இவர் தான். இது எல்லாமே ஜஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ்க்கு மட்டும் நான் சொல்கிறேன். இது மாதிரி பலதரப்பட்ட கணிப்புகள், தீர்க்க தரிசனங்கள் அப்படியே நிஜத்தில் நடந்திருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாஸ்ட்ரடாமஸை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த தீர்க்க தரிசனம் அப்பட்டமாக நம்புறாங்க.
ஆனால் இவருக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஏதோ ஃப்ளோவில் சொல்லியிருக்காரு, அது நடந்திருக்கு, இதெல்லாம் நம்ம பெருசாக கேர் பண்ண வேணாம், நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டு ஒரு சக்திலாம் கிடையாதுன்னு எப்போ போல சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதில் நீங்கள் எந்த பக்கம் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க மக்களே. ஏன்னா அந்த டைமில் அந்த பிளாக் டெத்துன்னு சொல்லுவாங்க, இந்த பிளேக் நோய் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்த மக்கள் கொத்து கொத்தா உயிரிழந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த நோய்க்கு எதிராக ட்ரீட்மெண்ட் கொடுத்த முக்கியமான நபர்களில் இவரும் ஒருத்தர், Nostradamus. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவருங்க இவர். இவர் ஒரு நல்ல மருத்துவராகவும் நல்ல தீர்க்க தரிசியாகவும் ஆஸ்ட்ராலஜி சம்பந்தமான பல விஷயங்களை சொல்றதுல கூட இவருக்கு நிறைய பங்களிப்பு இருந்ததாக சொல்லப்படுது. அண்ட் தன்னோட சொந்த இறப்பையே இவர் கணிச்ச நபராம். நாளைக்கு நான் இருக்க மாட்டேன்னு இன்னைக்கு சொல்லிட்டு போனவர் அதே போல நாளைக்கு இல்லை, இது போல விஷயங்களை பண்ணவர் அவர். இவரை பற்றி படித்தா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதில் மக்கள் நீங்கள் நம்பலாமா நம்ப வேண்டாமான்றதை முடிவு பண்ணிங்க மக்களே. அதை பற்றி நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பல. ஓகே ரைட்டு, இப்போ முக்கியமான கண்டென்ட் உள்ள வரலாம். இந்த குவாட்ரைன் சொன்ன பார்த்தீங்களா, இந்த இருக்கு பாருங்க நான்கு வரிகள், இப்படிதான் இருக்கு அந்த குவாட்ரைன் அப்படின்றது. இப்படி இருக்கிறத தான் ஆங்கிலத்தில் மொழிமாற்றம் பண்ணி இப்படி வெளியிடுவாங்க. இந்த குவாட்ரைன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் என்னென்னலாம் நடக்கலாம், அதுல ஒரு நிகழ்வாக தான் UK ராயல் ஃபேமிலி சார்ந்து Nostradamus சொல்லியிருப்பாரு. பத்து இருபத்தி ரெண்டுங்க இந்த குவாட்ரைனோட செக்மெண்ட் அப்படின்றது. இந்த குவாட்ரைன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் முழுமையா பேசலாம். Because they disapproved of his divorce, a man who later they considered unworthy, the people will force out the king of the islands. A man will replace him who never expected to be king. மக்களை, இப்ப நீங்க பார்த்த அந்த குவாட்ரைன் இருக்குல்ல, இதை கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் Nostradamusோட இந்த ப்ராஃபசிஸ்லாம் அடங்கிய புக் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஆங்கிலத்துல மொழிமாற்றம் பண்றப்ப ரொம்ப விரிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. நீங்க முன்னாடி பார்த்த அந்த குவாட்ரைனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத இந்த அளவுக்கு பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க ஆங்கிலத்துல. இதை முதல்ல ஆங்கிலத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துருங்க. This quatrain will come as no surprise to the British people and it has wide implications. The first is that Queen Elizabeth the Second will die circa two thousand twenty-two at the age of around ninety-six, five years short of her mother's term of life. Prince Charles will be crowned in her stead and become King of the islands. The implications have being that he is no longer king of the other regions in the world over which his mother reigned, Canada, Australia, New Zealand, et cetera, which will have in the interim become republics. Prince Charles will be seventy-four years old in two thousand twenty-two when he takes over the throne, but the resentments held against him by a certain proportion of the British population following his divorce from Diana, Princess of Wales, still persist. The pressure on him is so great and his age so much against him that Charles agrees to abdicate in favor of his son. The question is, which son? For in the list line, Nostradamus makes it very clear that a man will replace him who never expected to be king.
Does this mean that Prince William, who would have expected to succeed his father, is no longer in the picture? And that Prince Harry, by process of default, become king in his stead? That would make him King Henry nine, aged just thirty-eight. ஆங்கிலம் நல்லா புரிஞ்சவங்களுக்கு இப்போ ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும், என்னப்பா அப்படியே சொல்லியிருக்காரு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நம்ம தமிழில் பார்க்கலாம். அந்த ஆங்கிலத்தில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருந்துச்சு, அதாவது அந்த குவாட்ரைனை ரெண்டாயிரத்தி ஆறில் டீகோட் பண்ணுறப்ப என்னவா சொல்லியிருந்தானே ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை அப்படியே இப்போ தமிழில் மொழியாக்கம் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம மக்கள் எல்லாருக்குமே தெளிவாக புரியும் அதில் என்ன சொல்லப்பட்டதுன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, Nostradamus அவர்கள் அந்த ப்ராஃபசிஸ்லாம் எழுதுறாரு பார்த்தீங்களா, அந்த டைமில் பல நாடுகள் கிடையாது, பல நிலப்பரப்புகளை மட்டும் தான் மென்ஷன் பண்ணி சொல்லுவாப்ல. இந்த இடத்துல இந்த குறியீடு இருக்கும், இதுதான் அந்த நாடுன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் அதை டீகோட் பண்ணியிருந்தாங்க ஆங்கிலத்தில். ஸோ அதனால மக்கள் குழம்பிட வேணாம், என்னப்பா அந்த டைம்ல இதெல்லாம் இல்லையே, ஆனால் சொல்றாரு கிங்கு queen லாம் இப்போ கிடையவே கிடையாது சொல்லியிருக்காரு, இது போலாம் குழம்பிட வேணாம், இதை மனசுல வச்சுக்கோங்க. ஓகே, இந்த டிஸ்க்ளைமரோடவே இப்போ அந்த ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டதை தமிழில் மொழியாக்கம் பண்றேன். பிரிட்டிஷ் குடும்பத்தை பற்றிய குவாட்ரைன் தான் இது அப்படின்னு அந்த எக்ஸ்போஸ் பண்ணப்பட்ட ஆங்கில விஷயத்துல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், முதல்ல வந்திருக்கும், அதை முதல்ல பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல தொண்ணூற்று ஆறாவது வயசுல ராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் மறைவாங்க. நடந்திருக்கா? இளவரசர் சார்ல்ஸ் கிரீடம் ஏந்தி தீவுகளின் மன்னராவார்னு சொல்லியிருப்பாங்க அந்த குறிப்பிட்ட குவாட்ரைன் சார்ந்த அந்த எக்ஸ்போஸ் பண்ணப்பட்ட ஆங்கில மொழிபெயர்ப்புல. இப்பதான் நடந்திருக்கு. சார்ல்ஸ் தான் அடுத்த மன்னரை அவதரிச்சிருக்காப்புல. தீவுகளின் அப்படின்ற வார்த்தை பதத்தை கவனிங்க. இதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன், பிரிட்டன் அப்படின்ற பேர்லாம் இப்ப இல்ல பாத்தீங்களா பெருசா. ஸோ அதனால தான் தீவுகளின் சங்கமைப்பா எப்பவுமே பிரிட்டனை பார்ப்பாங்க. இதனால தான் ஒரு தடவை அந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்து ரஷ்யா ஒரு விஷயத்த சொல்லியிருந்துச்சு, கடலை மட்டும் நாங்கள் ஃபுல்லாக நியூக்ளியர் பாம்பை வச்சு ஏவி விட்டோம் அப்படின்னா அந்த தீவே இல்லாமல் போயிடும், உங்கள் நாடுகளை ஒட்டு மொத்தமாக உள்ள கடலுக்குள்ள சங்கமிச்சிடும், அவ்வளோதான் நீங்கள் காலின்ற மாதிரி மிரட்டல் விடுத்திருந்தாங்க பாருங்க, ரஷ்யாவில் இருக்க ஒரு டிவி பிரசன்டரை வச்சு. அப்போ அந்த வார்த்தை பல பேருக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், இப்போ தெளிவாக புரியும் நம்புறேன். இதுக்கு முன்னாடி தீவுகளின் கூட்டமைப்பாக தான் இந்த பிரிட்டன் எல்லாருமே பார்ப்பாங்க, அதை தான் இங்கே சொல்லியிருக்க மாதிரி நாம எடுத்துக்க முடியும். ஸோ இவர் இந்த ப்ராஃபஸி எழுதுறப்ப இன்கேஸ் இது மாதிரி அவங்க உருவகப்படுத்திருக்கலாம். தாய் வசம் இருந்த ஆளுமை தேசங்கள் இவர் வசம் நிலைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் இப்போ சமீபத்தில் அறிவிச்சிருந்தாங்க, ராணி அவர்கள் மரணம் அடைஞ்சிருந்தாலும் கூட இப்போ யாரு ராஜாவோ அவர் தான் எங்க நாட்டோட ஹெட்டா இருப்பார்னு ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டா அறிவிச்சது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இப்போ இருக்கிறது கிங் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் தான். ஏன்னா அம்மா இறந்துட்டாங்க, இப்போ அவர் தான் ராஜா. ஸோ ஆப்வியஸாக ஆஸ்திரேலியோட ஹெட்டும் அவர் தான். இதே மாதிரி நியூசிலாந்து கவர்மெண்ட்டும் அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் இப்போ போயிட்டு குடியரசுலாம் கேட்க போறது இல்லைங்க, நாங்கள் எப்படி UK ராயல் ஃபேமிலி கீழே இருந்துக்கிறோம், அவங்களே எங்களோட ஸ்டேட்டுக்கு ஹெட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி UK ராயல் ஃபேமிலி சார்ந்த இந்த காமன்வெல்த் பேஸ் பண்ண கண்ட்ரீஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கண்ட்ரிஸோட இருப்பு அப்படின்றது இரண்டாம் எலிசபெத் அவர்கள் இருந்த காலத்துல இருந்த இருப்பை காட்டிலும் மகனோட ஆட்சி காலத்துல குறையும் சறுக்குன்ற மாதிரி தான் அந்த ப்ராஃபசிஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. பார்க்கலாம் அது நடக்குதான்னு சொல்லிட்டு. சில நாடுகள் குடியரசு நாடுகளாக மாறும்னு சொல்றாப்புல. ஓகே, எனக்கே இப்போ ஒரு கியூரியாசிட்டி கிளம்புது, இவ்வளோ விஷயங்கள் நடக்குது தீர்க்க தரிசனம் சார்ந்தனா இதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். மன்னர் சார்ல்ஸோட வயசு தான் அவருக்கு எதிரியாகும்னு அந்த ப்ராஃபஸில சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ சார்ல்ஸ் அவர்கள் வயசு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எழுபத்தி மூணு, இன்னும் ரெண்டு மாசத்துல அவருக்கு எழுபத்தி நான்கு வயசு. ஸோ ரெண்டு மாதம் தானே கேப் இருக்கு, எழுபத்தி நாலுல மைண்டில் வச்சுக்கலாம். இந்த UK ராயல் ஃபேமிலியில இருந்து இவ்வளோ அதிக வயசுல மன்னராக இருக்க முதல் நபர் வேற யாரும் இல்லை, மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் தான். இந்த வயசுல மன்னராக இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் இந்த பதவியில் அவர் இருக்க போறாருன்றது கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். உங்களுக்கே புரியுது, வயது மூப்பு இங்கே இருக்கு, ஓகேவா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வயசு தான் அவருக்கு எதிரின்னு ப்ராஃபஸியில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நாமளும் லிட்டரலாக இதை தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகே, அரசருக்கே உண்டான அழுத்தங்கள் அவர் மீது அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காராம் அந்த ப்ராஃபஸியில். கரெக்டு. சாதாரண வேலையில் இருக்கிறவங்களையும் ஆயிரத்தி ப்ரெஷரு, ஒரு மன்னராக இருந்தாருன்னா இதை சமாளிக்க முடியாமல் தன்னோட பசங்கள்ல ரெண்டு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஒருத்தரை ஒரு மன்னராக்குவாராம். அப்படி பார்த்தீங்கன்னா மூத்த வாரிசு வில்லியம் அவர்கள் தான், ஹாரி இளைய மகன். ஸோ இப்போ நாமளே ப்ரெடிக்ட் பண்ணிடுவோம், இவருக்கு அப்புறம் அரசர்னா ஆப்வியஸாக வில்லியம் தான் வர முடியும்ட்டு. ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு இந்த ப்ராஃபஸி கொண்டு வந்து சொருகுதுங்க. என்னன்னா, வில்லியம் அல்லது ஹாரி, இதில் அடுத்த மன்னர் யாருன்றதை பெருசாக ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அரசர் ஆக மாட்டார் அப்படின்னு யாரை மக்கள் எதிர்பார்த்தாங்களோ அவர் அரசர் ஆவார்னு ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. இது ஆக்சுவலாக நடக்குதா இல்லையான்றதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு குவாட்ரைனை அந்த நான்கு வரிகளை டீகோட் பண்ணுறேன்ட்டு இவ்வளோ விஷயம் ஆங்கிலத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவும் நடந்துச்சுன்னா பெரிய விஷயங்க அதெல்லாம். ஸோ இவர் அரசரே ஆக மாட்டார்னு யாரை சொல்கிறோமோ அவங்க அரசர் ஆவாங்கன்னா வில்லியமை ஹாரி முந்துவாரா? எனக்கு தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா UK ராயல் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் இந்த பிளட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூத்தவருக்கு வாரிசே இல்லாமல் போனால் மட்டும்தான் இளையவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும். அப்படி இருக்கிறப்ப வில்லியம்க்கு பசங்க இருக்காங்க, ஜார்ஜ் இருக்காப்புல, வில்லியமோட மூத்த பையன். இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கிறப்ப ஹாரிக்கு மன்னர் வாய்ப்புன்றது எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ அதிசயங்கள் இந்த விஷயத்தில் புதஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் எழுதி வச்சுட்டு போன விஷயம் ஒவ்வொரு வருஷமும் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு சில விஷயம் முதல்ல இதெல்லாம் தெரியுது. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு, நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு சும்மா ஃப்ளோவில் அடிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களேங்க, இது மாதிரி நிறைய ட்வீட்டுங்க, நிறைய ட்வீட் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. வீடியோ ட்ரெண்ட் ஆகி பார்த்துருப்பீங்க, ஆனால் ட்வீட் ட்ரெண்ட் ஆகி பார்த்துருப்பீங்களா? இப்போ அதிகமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் ஸ்பெசிஃபிக்காக மூணு ட்வீட்டுங்க. அந்த மூணு ட்வீட்லேயுமே இங்கிலாந்து மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் எந்த வருஷம், எந்த மாதம், எந்த நாளில் உயிரிழக்க போகிறாங்க அப்படின்றத கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. பைபிள் அது ஃப்ளோவில் பண்ணிச்சா என்னன்னு தெரியல, ஆனால் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ராணி காலமாவார்னு அப்படி அவங்க பதிவு போட்டிருக்காங்க. அந்த டைமில் அது ரொம்ப பேசப்படலை. ஆனால் இப்போ பயங்கரமாக லைக்ஸ் பிச்சுக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு ட்வீட்டுக்குமே அது மேலே போடப்பட்டிருக்கிறது. இந்த ட்வீட்லாம் பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடியும் சில மாதங்களுக்கு முன்னாடியே போடப்பட்ட ட்வீட்டு. அப்போலாம் ராணி ஹெல்த்தியாக தான் இருந்தாங்க. ஆனால் அப்போவே இது போல் ப்ரெடிக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே, இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ட்வீட்டை உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேங்க. லோகன் ஸ்மித் அப்படின்ற யூசர் நேம் கொண்ட இந்த ஒரு ட்வீட் தான். இதில் லோகன் ஸ்மித்னு குறிப்பிடப்பட்டிருக்க அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ராணியோட மரணத்தை கணிச்ச அந்த டேட் இருக்குல்ல, அதையும் தாண்டி இப்போ அடுத்த அரியணை ஏறி இருக்கார்ல கிங் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள், இவரோட மரண தேதி வரைக்கும் குறிப்பிட்டிருக்காரு. இப்போதான் மனுஷன் பதவி ஏற்றிருக்காரு, அதுக்குள்ள அந்த பயபுள்ளைங்க இந்த வேலையை பண்ணி அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் முதல்ல சொல்லியிருந்தது இந்த ராணியோட இறப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு அது நடந்திருக்கு. இப்போ கிங் மூன்றாம் சார்ல்ஸ் அந்த என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி கிங் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் இயற்கை எய்துவார்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ட்வீட்டை ஒரு சில நெட்டிசன்ஸ் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏப்பா நல்ல விஷயம் போறப்ப இது போல அபசகுணம்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மகாராணி இறப்ப கரெக்டாக சொல்லிட்டாரு, ஸோ சார்ல்ஸோட அந்த இறுதி நாள் சார்ந்தும் இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருக்கு வக்காலத்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு சில நெட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா Logan Smith is a time traveller அப்படின்னு இருக்காங்க. எதிர்காலத்திலிருந்து இங்கே வந்திருக்கவரா கண்டிப்பாக இருக்கணும், அதனால தான் இந்த அளவு பர்ஃபெக்டாக அவரால் கணிக்க முடியுதுன்னு பல பேரும் கதைகளை உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பார்க்கலாம், இதெல்லாம் நடக்கிறத பார்த்தா உருட்டா இல்லை நம்மள மீறி ஒரு சக்தியா புரியல மக்களே. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது ஒரு டிக்டாக் வீடியோ சம்மந்தமான ஒரு விஷயம் தாங்க. டிக்டாக்ல என்னப்பா இந்த UK ராயல் ஃபேமிலி சார்ந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி லோகன் ஸ்மித்தை டைம் டிராவலர்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா. இப்போ நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிற இந்த டிக்டாக் வீடியோவும் டைம் டிராவலர் சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க. என்னன்னா இந்த டிக்டாக்ல நேம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தர் யூசர் நேமும் அப்படி வர user name time traveller two thousand eighty two, அதாவது ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துக்கு வந்த மாதிரி ஒருத்தர் வந்த மாதிரியும் அவர் மூலமா பல விஷயங்கள் ரிவீல் பண்ற மாதிரியும் தான் இந்த குறிப்பிட்ட டிக்டாக் யூசர் அக்கௌண்ட் அப்படின்றது செயல்பட்டுக்கிட்டு இருக்கான் இப்படின்னு அவங்க சொல்றது ஓகேவா. சில மாசங்களுக்கு முன்னாடி இந்த time traveller two thousand eighty two அப்படின்ற இந்த டிக்டாக் யூசர் கிட்ட இருந்து ஒரு வீடியோ பதிவேற்றம் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது என்ன டெக்ஸ்ட் அதில் மேலே வரும்னு பார்த்தீங்கன்னா I am a real time traveller அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதே ஒரு சில பயப்படி நம்மளே பண்ணுவாங்க, நம்ம பசங்களே ஒரு சில இந்த வேலையெல்லாம் பார்த்துருப்பாங்க இங்கே தமிழகத்தில் இருக்கிறவங்களே நெட்டிசன்ஸ்ன்ற பேரில். சரி, இதை நம்ம பெருசாக கண்டுக்க போகிறதில்ல. அடுத்து வாங்க, ராணி எலிசபெத் இந்த வருஷம் அக்டோபர் மாதம் காலமாவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி வந்த வீடியோ இது, ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இரண்டாம் எலிசபெத் அவர்கள் உயிரிழந்துட்டாங்க. ஆனால் அக்டோபர் மாதம் கிடையாது, செப்டம்பர் மாதம் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அந்த மாதம் மட்டும் இங்கே தப்பாக இருக்குது. ஆனால் இவங்க சொல்லியிருந்த வருஷம் கரெக்டாக இருக்குது. அதான் ஒரு நூலில் மிஸ் ஆயிடுச்சப்பா, செப்டம்பர் அக்டோபர்னு சொல்லிட்டு மாதம். அப்போ இது சும்மா ஃபேக்கு நினச்சி போயிடலாமே மாற்றினமா அப்படின்னு விட்டுறலான்னு பார்த்தா ஒரு சில இந்த டைம் ட்ராவல் சம்மந்தமான விஷயங்கள் நம்புறவங்களா இருப்பாங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்க, விடலாம் கூடாதுங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் இதை டீகோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்து என்னென்ன போட்டிருக்கான்னு சொல்லி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே வீடியோவில் queen சம்மந்தமாக மட்டும் இல்லை, அடுத்த இருபத்தி நாலு வருஷங்களுக்குள்ள இதெல்லாம் நடக்க போகுது, இந்தந்த வருஷம் இது நடக்க போகுதுன்னு ஒரு சில டெக்ஸ்ட்டுகளையும் உங்களால் பார்க்க முடியும். அந்த கணிப்புகளை முதல்ல நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
இந்த வீடியோ பயமாக இருக்கோ இல்லையோ, அந்த பின்னாடி ஓடுற அந்த பிஜிஎம் இருக்கு பாருங்க, அதுதான் கொஞ்சம் பயத்தை கிரியேட் பண்ணுது. ஓகே, அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட முக்கியமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம், it means அடுத்த வருஷம் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படும். இதனால பிக் பென் இருக்கு பார்த்தீங்களா, இங்கிலாந்தில் வசிச்சுட்டு இருக்க மக்களுக்கு அது ஒரு அடையாளம். அந்த பிக் பென் சீர்குலையும், it means England சீர்குலைன்னு கூட நாம எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷம் ஜிடிஏ செவன் ரிலீஸ் ஆகும்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஆனால் இதுவும் பல பேருக்கு எதிர்பார்ப்பாக தான் இருக்கும், பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷத்தில் இந்த நயகரா ஃபால்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் பெரிய அடைப்பு ஏற்படும் அப்படின்னும் நீர்மட்டம் கணிசமாக உயரும் அப்படின்னும் அந்த குறிப்பிட்ட வீடியோ பதிவில் அந்த பைபிளில் போட்டிருக்கு. டைம் ட்ராவல் சம்மந்தமான நம்பிக்கை இப்போ வரைக்கும் நம்ம நேரில் பார்க்கலன்றதால வரல. இன்கேஸ் இது ஃபியூச்சரில் அரங்கேறுது, நிஜமாக நடக்குது அப்படின்னா அப்போ நம்பிக்கலாம். ஆனால் அந்த வீடியோவில் உள்ள விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, இது ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிறனால தான் மக்கள் உங்கள் காதுகள் இந்த விஷயத்தை கொண்டு வர, அவ்வளோதான். ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Nostradamus ப்ரெடிக்ஷனோ அப்படி இல்லைன்னா பாபா வாங்கோட ப்ரெடிக்ஷனோ எப்பயாவது பழிச்சிருச்சு அப்படின்னா, ஸோ அப்போ மனுஷ அறிவுக்கும் அப்பாற்பட்டு வேறு சில சக்திகள் இருக்கோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு நமக்கே எழும். நம்ம ஏலியன் விஷயத்தை அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆரம்பத்துல இருந்து. ஏலியனா சும்மாப்பா, அது ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக இருக்கும் அது இதுன்னு. ஆனால் அது சார்ந்து பல நாடுகள் ஆய்வை விரிவாக பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி மறைமுகமாக பண்ணிட்டு இருந்தவங்க கூட இப்போ பெருசாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் ரெண்டு நாடுகளை சொல்லலாம். ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சைனா. அமெரிக்காவில் என்ன பண்ணியிருக்காங்க, நாசா மூலமாக ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இதை உருவாக்கி விண்ணுக்கே அனுப்பிச்சிட்டாங்க. மனுஷனோட ஆதி புள்ளி எது, கிரகங்கள் எப்படி உருவாச்சு, நம்ம கிரகத்தில் இருக்க மாதிரி உயிரினங்கள் வேற கிரகத்தில் இருக்கா, இந்த மூணு விஷயங்கள் தான் அந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்டோட ஹார்ட்டே. இந்த James Webb space telescope project அப்படின்னு அதை நோக்கி தான் இப்போ பெருசாக போய்கிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சைனால பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப பெரிய டெலஸ்கோப்பை உருவாக்கி அதை செயல்பாட்டுக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த டெலஸ்கோப்போட பிரதான பணியை பார்த்தீங்கன்னா, இங்க இருக்க உயிர்கள் மாதிரியே வேறு கிரகங்கள உயிர்கள் இருக்கா, அந்த வேற்று கிரக உயிரினங்களோட சமிங்கைகள் எந்த அளவு நம்மளால ரிசீவ் பண்ண முடியும், சிக்னல்ஸை மனுஷ குலம் அந்த உயிர்கள் கூட கம்யூனிகேட் பண்ண முடியுமா, அதுன்னு பல விஷயங்களை அவங்க ப்ராஜெக்ட்ல வச்சிருக்காங்க. ஸோ இதனால தான் சொன்ன வெட்ட வெளிச்சமா இப்போ எல்லா ப்ராஜெக்ட்டும் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நாளை பின்ன ஒரு ஏலியன் இருக்குன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எல்லா நாட்டு அரசாங்கங்களும் ஏற்றுக்குச்சுன்னா நாம அப்போ என்ன சொல்லுவோம், ஓ அப்போ உண்மையா இது, நாம தான் இவ்வளோ நாள் இதை நம்பாம இருந்தோமா அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு சட்டுன்னு வந்துருவோம். இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா லிட்டரலாக அதே மாதிரி தான் இருக்கும் போல இருக்குங்க. ஏன்னா எவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படியே நடந்துகிட்டு இருக்குன்னா நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு சில சக்திகள் இருக்கும் அப்படின்ற ஐயம் நமக்கு இன்னும் பெருசாக எழுது. அதுவும் இவரோட குவாட்ரன் சம்மந்தமாக Nostradamus குவாட்ரன் ஒன்று சொல்லியிருந்தேன், சார்ல்ஸ் அவர்கள் சம்மந்தமாகவும் ஹாரி சம்மந்தமாகவும் பார்க்கலாம், அது எதனா வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஃபார்ட்டி பர்சன்ட் அது மாதிரி நம்பிக்கை இருக்குது. ஆனால் அது மட்டும் நடந்துருச்சுன்னா நானே விழுந்துருவாங்க, ஐயோ இது வேற மாதிரி இருக்குப்பான்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், Nostradamus predictions இருக்குது பார்த்தீங்களா, இது சார்ந்து எதிர்மறையாக கருத்து சொல்றவங்க இந்த ஒரு ஃப்ரேஸ் ஆழமாக சொல்றாங்க. அதாவது நடக்க போகிறத அவர் எழுதி வச்சுட்டு போலப்பா, இதெல்லாம் இதுக்கப்புறம் பூமியில நடக்கணும் அப்படின்னு ஏற்கனவே பிளான்ஸை வகுத்திருக்காங்க. அந்த பிளான்ஸை தான் இவர் தீர்க்க தரிசனம் அப்படின்ற பேர்ல எழுதி வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் நடக்க போறத அவர் குறிப்பிடல, எதுதெல்லாம் நடக்கும்னு திட்டமிடப்பட்டிருந்துச்சோ அதை குறிப்பிட்டிருக்கிறதாவும், அது எல்லாத்தையும் இந்த ப்ராஃபஸிஸ் எல்லாத்தையும் செயல்படுத்துகிற வேலையை தான் இப்போ ஒரு குழுவே பார்த்துக்கிட்டு இருக்கிறதாவும் பல பேரை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி விமர்சனத்தை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதையா இன்னும் சுற்றி சுற்றி சொல்லணும், இந்த ஜூஸ் இருக்கான யூதர்கள் இவங்களை இது கூட கனெக்ட் பண்ணுறாங்க. அல்டிமேட்டாக எலிமினாட்டிஸ் இந்த ஒரு கான்ஸ்பிரசி தியரியும் உள்ள கொண்டு வராங்க. இதெல்லாம் நம்புறதை நம்பாம இருக்கிறதும் உங்க கையில இருக்க மக்களே. ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த டெய்லி கணிப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, இதை வெளியிடுறது இப்போ அதிகமாயிடும். ஏன்னா ஒரு சில வருஷங்களை கழிச்சு நம்ம கணிச்சது நடந்துருச்சு அப்படின்னா நம்ம ட்வீட்டோ நம்ம வீடியோவோ நம்ம போஸ்ட்டோ வைரல் ஆகுது பார்த்தீங்களா. இந்த ஆசை நெட்டிசன்ஸ் மத்தியில் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும், தினமும் ஒரு கேலண்டரில் ஒரு வருஷத்தில் எத்தனை நாள் இருக்கோ இந்தந்த நாளில் இது இது நடக்கும்னு யார் யாரோ போஸ்ட்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ப்ரெடிக்ஷன் போஸ்ட், நான் ஒரு ப்ராஃபட், நான் ஒரு டைம் ட்ராவலர், அது இதுன்னு பல பேருமே உருட்டுகளை உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது போல விஷயங்கள்லாம் பல பேருக்கு உந்துதலாக அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். இது சரியான்னு கேட்டிங்கன்னா டைம் வேஸ்ட்டு. அடுத்தது வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.